பட்டுக்கோட்டை ஸ்பெஷல் பூரி மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, இஞ்சி, பூண்டு, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான உப்பு, கடலைப்பருப்பு, தக்காளி, காய்ந்த மிளகாய், நறுக்கிய வெங்காயம், காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, சிறிதளவு மஞ்சத்தூள். ஒரு குக்கரில் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஒரு 3 விசிலில் குழைவாக வேக வச்சு எடுக்கணும். அந்த உருளைக்கிழங்குகளை ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு அதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு இருக்கணும். ஒரு வாணலில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிக்கணும். அதோட நறுக்கின இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா தாளித்து எடுக்கணும். அதோட காஞ்ச மிளகாய் துண்டு 4 போட்டு நல்லா கலவையை மிக்ஸ் பண்ணி விடணும். நறுக்கின தக்காளி துண்டுகளை அதோடு சேர்த்து நல்லா மசிகிற வரைக்கும் கிண்டி விட்டு அதனோட நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தட்டை போட்டு மூடி விடணும். நல்லா வெங்காயம் வெந்த பிறகு மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்க அதோட சேர்க்கணும். சேர்த்து கலவையை நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கிண்டி விடணும். உருளைக்கிழங்கு நல்லா திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா தனியாக இருக்கிற மாதிரி கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா அருமையான முறையில் நமக்கு வெங்காயம் அதோடு சேர்ந்த உருளைக்கிழங்கு கலவை நல்லா சேர்ந்து நல்ல கிரேவி மாதிரி வந்துடும். அருமையான பட்டுக்கோட்டை பூரி மசாலா தயார். நன்றி.